அனைவருக்கும் வணக்கம். உலக தமிழர்கள் அனைவருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். விவசாயிகள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்பா வாழ வேண்டும் என்று இந்த நன்னாளில் நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். தமிழர்கள் அனைவரும் நகரங்களிலும் கிராமங்களிலும் இந்த பொங்கல் திருநாளை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடுவார்கள். குறிப்பா கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு பணிபுரிய சென்றிருக்கும் இளைஞர்கள் அனைவரும் தங்களுடைய கிராமங்களுக்கு குடும்பத்தோடு பொங்கல் திருவிழா கொண்டாடுவதற்காக வந்திருப்பாங்க. அவர்கள் அனைவரும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மது அருந்திவிட்டு பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும் என்று இளைஞர்கள் யாரும் நினைக்காதீங்க. உங்க தாய் தகப்பனோடு இருந்து, அக்கா தங்கச்சியோடு இருந்து, மாமா மச்சனோட பொண்டாட்டி பிள்ளையோடு இருந்து இந்த பொங்கல் திருநாளை வந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. உங்களுக்கு 4 நாள் லீவு கிடைக்குன்னா அதை குடும்பத்தோடு இருந்து நீங்க கொண்டாட வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். குடும்பத்தை விட்டுட்டு கிராமத்தில் உள்ள நண்பர்கள் கூப்பிட்டான் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி ஆலமரத்துக்கு அடியிலையும் ஊர் எல்லையிலையும் போய் நீங்க வந்து மது அருந்து விட்டு அதால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க திருப்பி போய் பணிபுரியணும். நகரங்கள்ல ஏற்கனவே பார்த்த வேலையில.